ஆர்ப்பாட்டம்.
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்.
AIYF AISF
AYF AISF
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
ராஜஸ்தான் மாநிலத்தில்
ராஜஸ்தான் மாநிலத்தில்
AISF மாநில தலைவர்
AISF மாநில தலைவர்
ககன்தீப் சிங் படுகொலை.
ககன்தீப் சிங் படுகொலை.
சமூக விரோதிகளால்
சமூக விரோதிகளால்
படுகொலை படுகொலை
படுகொலை படுகொலை.
அனைவருக்கும் கல்வி கிடைக்க,
அனைவருக்கும் கல்வி கிடைக்க,
அனைவருக்கும் வேலை கிடைக்க,
அனைவருக்கும் வேலை கிடைக்க
போராடும் இயக்கம்தான்
போராடும் இயக்கம்தான்
AISF AYF.
AISF AYF.
மாணவர்களின் உரிமைக்காக
மாணவர்களின் உரிமைக்காக
போராடி வந்த எங்கள் தோழர்
போராடி வந்த எங்கள் தோழர்
திட்டமிட்ட படுகொலை.
திட்டமிட்டு படுகொலை.
AISF AYF.
AISF AYF.
மாணவர்களின் உரிமைக்காக
மாணவர்களின் உரிமைக்காக
போராடி வந்த எங்கள் தோழர்
போராடி வந்த எங்கள் தோழர்
திட்டமிட்ட படுகொலை.
திட்டமிட்டு படுகொலை.
ஆர்ப்பாட்டம்.
மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம்.
ராஜஸ்தான் மாநிலத்தில்
ராஜஸ்தான் மாநிலத்தில்
AISF மாநில தலைவர்
AISF மாநில தலைவர்
ககன்தீப் சிங் படுகொலை.
ககன்தீப் சிங் படுகொலை.
சமூக விரோதிகளால்
படுகொலை படுகொலை
படுகொலை படுகொலை.
அனைவருக்கும் கல்வி கிடைக்க,
அனைவருக்கும் கல்வி கிடைக்க,
அனைவருக்கும் வேலை கிடைக்க,
அனைவருக்கும் வேலை கிடைக்க
போராடும் இயக்கம்தான்
போராடும் இயக்கம்தான்
AISF AIYF.
அனைத்திந்திய மாணவர் பெருமன்றத்தின் ராஜஸ்தான் மாநில தலைவர் தோழர் ககன்தீப் சிங் 15/5/2024 அன்று திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆரம்பத்திலிருந்தே ஊர் பொதுமக்களும் அவருடைய குடும்பத்தாரும் இது படுகொலைன்னு சொல்லிட்டு வந்திருந்த நிலையிலும் கூட ராஜஸ்தான் காவல்துறை இது ஒரு விபத்துன்னு சொல்லி FIR file பண்ணாங்க. ஆனா இறுதியா வந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில வந்துட்டு இது தலையில தாக்கப்பட்டு அடைந்திருக்கக்கூடிய மரணம் அப்படின்னு அறிக்கை வெளியாகி இருக்கு. ஆனா ராஜஸ்தான் காவல் அதிகாரிகள் என்ன செய்யறாங்கன்னா இந்த கொலையில ஈடுபட்டிருக்கக்கூடிய கயவர்களை பாதுகாக்கும் வகையில செயல்பட்டு இது ஒரு விபத்து அப்படிங்கிற ஒரு போக்கையை இன்னும் தொடர்ந்துட்டு இருக்காங்க. தோழர் ககன்தீப் சிங்கை பத்தி சொல்லணும்னு சொன்னா அவர் ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஜெய்ப்பூர் பகுதிகளில் மாணவர்களின் உரிமைக்காக தொடர்ந்து போராடிட்டு வரக்கூடிய ஒரு தோழர். ஞானஜோதி கல்லூரியை அரசு கையகப்படுத்தியதுல பெரிய பங்கு தோழர் ககன்தீப் சிங்குக்கு இருக்கு. ஆகவே இந்த இடத்துல தோழர் ககன்தீப் சிங் அவர்களுடைய படுகொலைக்கு நீதி கேட்டும் கயவர்கள் மீது ராஜஸ்தான் காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இந்தியா தழுவிய அனைத்திந்திய மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். அதன் ஒரு விளைவாகத்தான் இன்னைக்கு கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகத்துல கோவை அனைத்திந்திய மாணவர் பெருமன்றமும் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றமும் சேர்ந்து இன்றைக்கு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். நன்றி.
சமூக விரோதிகளால்
சமூக விரோதிகளால்
படுகொலை படுகொலை
படுகொலை படுகொலை.
அனைவருக்கும் கல்வி கிடைக்க,
அனைவருக்கும் கல்வி கிடைக்க,
அனைவருக்கும் வேலை கிடைக்க,
அனைவருக்கும் வேலை கிடைக்க
போராடும் இயக்கம் தான்
போராடும் இயக்கம்தான்.
AISF AIYF.
AISF AIYF.
மாணவர்களின் உரிமைக்காக
மாணவர்களின் உரிமைக்காக
போராடி வந்த எங்கள் தோழர்
போராடி வந்த எங்கள் தோழர்
திட்டமிட்டு படுகொலை.
திட்டமிட்டு படுகொலை.
கொலை செய்த கொடூரர்களை
கொலை செய்த கொடூரர்களை
ராஜஸ்தான் காவல்துறையே
ராஜஸ்தான் காவல்துறையை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
ராஜஸ்தான் மாநில அரசே,
ராஜஸ்தான் மாநில அரசே,
குற்றவாளிகளை தப்ப விடாதே,
குற்றவாளிகளை தப்ப விடாதே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அரசு,
ராஜஸ்தான் மாநில அரசே,
குற்றவாளிகளை தப்ப விடாதே,
குற்றவாளிகளை தப்ப விடாதே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ககன்தீப் சிங் படுகொலைக்கு
ககன்தீப் சிங் படுகொலைக்கு
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்,
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்.
AIYF AISF
AIYF AISF
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்,
மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம்.
ஏற்கனவே பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு பல்வேறு கொலை மிரட்டலுக்கு ஆளான ஒரு தோழரை அந்த மாநில காவல்துறை பாதுகாக்க தவறிவிட்டது. அதனுடைய விளைவாக இன்றைக்கு அந்த அருமையான தோழரை நாம் இழந்திருக்கிறோம்.